காரைக்கால் அம்மையார் மாங்கனி திருவிழாவின் கலை நிகழ்ச்சிகளில் இன்று முத்தமிழ் வித்தகர் தமிழ் மாமணி உலகத்தார் அனைவராலும் போற்றப்படுகின்ற புலவர் கோ. சாரங்கபாணி ஐயா அவர்களின் நினைவாக நமது பைந்தமிழ் பேரவை வழங்குகின்ற விருது அளிக்கும் இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்திருக்கின்ற நமது மதிப்புக்குரிய தலைமையேற்றிருக்கும் திருமிகு மக்கள் தொண்டர் AMH Nazim அண்ணா அவர்களுக்கும், முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற ஆலய நிர்வாக அதிகாரி அவர்கள் திரு ரே காளிதாசன் என்ற ராமலிங்கம் ஐயா அவர்களுக்கும், விருது பெற வந்திருக்கின்ற திரு வே ரவிக்குமார் ஐயா அவர்களுக்கும், திரு ஜே கனகசேகரன் ஐயா அவர்களுக்கும் கேசவசாமி ஆகிய நான் என்னுடைய மகிழ்வான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறி இந்த நிகழ்ச்சியில் உங்களுடன் தொடர்பு கொண்டு கலந்து கொள்கின்ற வாய்ப்பினை அளித்த நமது ஐயா திரு பார்த்திபன் அவர்களுக்கு ஒரு நன்றியினை தெரிவித்து, உங்களையெல்லாம் நேரிலே வந்து வாழ்த்துகின்ற அந்த வாய்ப்பினை பெற முடியாத நிலையில் குரல் வழியாக உங்களை வாழ்த்த முனைந்துள்ளேன். இன்று விருது பெற இருக்கின்ற திரு ரவிக்குமார் அவர்கள், திரு ஜே கனகசேகரன் ஐயா அவர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு சிறப்பு பணி ஆற்றுகின்றவர்களை இப்படிப்பட்ட இயக்கங்கள், பேரவைகள் வாழ்த்தி விருதளிக்கும் பொழுது அவர்கள் இதுவரை ஆற்றிய தொண்டுகளுக்காக, அளித்த சேவைகளுக்காக அளிக்கின்றதாக கொள்ளாமல் இந்த பேரவை அளிக்கின்ற இந்த விருது மேலும் இப்படிப்பட்ட பல தொண்டுகளை நாம் செய்ய வேண்டும் என்ற உணர்வினை அவர்களுக்கு ஊட்டுவதோடு, இதை கண்டுகொண்டிருக்கின்ற மற்றவர்களும் நாமும் இது போன்ற தொண்டுகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்ற உணர்வுகள் உண்டாவதற்கு காரணமாக அமைகின்றது இந்த விருதளிக்கும் விழா நிகழ்ச்சி. மகிழ்ச்சி. இந்த விருதுகளை பெறுகின்ற திரு வே. ரவிக்குமார் அவர்கள் மற்றும் திரு ஜே கனகசேகரன் ஐயா அவர்கள், ரிப்பீட் பண்ணுவோம். இவர்கள் இருவரும் மற்றுமுள்ளவர்களும் தொண்டுகள் பல செய்து இந்த மக்களுக்கு சேவை புரிந்த மகிழ்ச்சி தாம் அடைவதோடு இவர்கள் அளிக்கின்ற அந்த உதவிகளால் பயன்பெறக்கூடியவர்கள் பயன்பெற்று மகிழ்ச்சியாக வாழவும், மற்றும் இவருடன் இணைந்திருக்கின்ற அனைவரும் எல்லா வளங்களும் பெற்று பல்லாண்டு மகிழ்வுடன் வாழ்ந்து தொண்டுகள் பல செய்து மகிழ இறைவனுக்கு எல்லா அருளும் நலமும் அளிக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டி வணங்கி வாழ்த்தி மகிழ்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். நன்றி.